Hi friends, welcome to K B C Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பரான சாஃப்டான க்ரீமியான மில்க் புட்டிங் பைட்ஸ் செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், வாயில் வச்ச உடனே கரைஞ்சிரும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு கடாயில் அரை லிட்டர் கெட்டியான பால் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து காய்ச்சி வச்சுன பால் சேர்க்குறேன். நீங்கள் காய்க்காத பாலாக இருந்துச்சுன்னா ஒரு தடவை காய்ச்சிட்டு எடுத்துக்கோங்க. நான் வந்து பசும்பால் வந்து எடுத்துருக்கேன், நல்லா வாசமாக வந்துருக்கும். இப்போ இந்த பாலில் வந்து நான் வந்து இன்றைக்கி ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் கஸ்டர்ட் பவுடர் வந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் எந்த ஃப்ளேவர் கஸ்டர்ட்னாலும் எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட கஸ்டர்ட் பவுடர் இல்லை அப்படின்னா கார்ன்ஃப்ளவர் கூட எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் கஸ்டர்ட் பவுடர் வந்து எடுத்துருக்கிறேன். இதை வந்து இதில் சேர்த்துடலாம். ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். அதான் நான் வந்து ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் வந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் பிடிச்ச எதுனாலுமே வந்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுவோம். நான் ஸ்டவ் வந்து ஆன் பண்ணலை. ஸ்டவ் ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடியே கட்டி இல்லாமல் நல்லா வந்து கரைச்சி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. கட்டி எதுவுமே இல்லாமல் நல்லா வந்து கரைச்சி வந்து விட்டாச்சு. இப்போ வந்து ஸ்டவ் வந்து ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ் லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுப்போம். நமக்கு நம்ம வந்து கஸ்டர்ட் பவுடர் சேர்த்துக்கனால சீக்கிரமாக வந்து கெட்டி ஆகிடும். ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவர் கொஞ்சம் அதிகமாக்கிறதுக்காக நான் வந்து ஸ்ட்ராபெரி எசன்ஸ் வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான். நல்லா கலர் நல்லாயிருக்கும், நல்லா வாசமாக ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ஆப்ஷன் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. ரெண்டு மூணு ட்ராப்ஸ் மட்டும் விட்டுட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா அழகான ஒரு கலர் கிடைக்கும், நல்ல சூப்பர் வாசமாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து சுகரை வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு முக்கால் கப் அளவுக்கு சீனி வந்து எடுத்துருக்கேன், அதை வந்து சேர்த்துப்போம். நீங்கள் உங்கள் இனிப்பு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் சீனிக்கு பதிலாக கண்டென்ஸ் மில்க் கூட சேர்த்துக்கலாம். இன்னும் நல்லா டேஸ்ட்டாக நல்லா ரிச்சாக க்ரீமியாக வந்து கிடைக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுப்போம். நல்லா திக்காகி வரட்டும். பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ஆயிருக்கு. நல்லா இந்த அளவுக்கு திக்காகி வர ஆரம்பிச்சிருச்சு. ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். நம்ம வந்து கஸ்டர்ட் சேர்த்துக்கனால சீக்கிரமாக வந்து கெட்டி ஆகிடும். நம்ம அப்படியே விட்டுட்டோம்னா கட்டி கட்டியாக ஃபார்ம் ஆகிடும். நல்லா ஸ்மூத்தாக வந்து இருக்காது. நல்லா கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. சூப்பராக வந்துச்சு. பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பர் க்ரீமியாக வந்துருக்குது. இப்போ பாருங்கள், இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிருக்கு. கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேம்லேயே தான் வச்சுருக்கிறேன். இந்த அளவுக்கு நல்லா திக்காகி வர ஆரம்பிச்சிருச்சு. பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு க்ரீமியாக இருக்குது. நீங்களே பாருங்கள், பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக வந்திருக்கும். ஃப்ளேவருமே அவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. நல்லா கைவிடாமல் கலந்து விட்டு இருங்க. அப்போ தான் நல்லா ஸ்மூத்தான இது வந்து கிடைக்கும். கைவிடாமல் இன்னும் கலந்து விட்டு இப்போ இன்னும் கொஞ்சம் திக்காகி வரட்டும். இப்போ இன்னொரு மூணு நிமிஷம் கிட்ட ஆயிருக்கு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்ல திக்காக வந்து கன்சிஸ்டன்சி வந்து கிடச்சிருக்கு.
பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இன்னும் ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருப்போம். நான் வந்து கம்ப்ளீட்டாக ஸ்டவ் வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே தான் வச்சுருக்கேன். ஹை ஃப்ளேம்லேருந்து வைக்கல. லோ ஃப்ளேம்லேயே வச்சு தான் நல்லா கலந்து விட்டுக்கணும். அது சூப்பரான பதத்தில் வந்து கிடைக்கும். நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சிட்டோம்னா சட்டுன்னு வந்து கெட்டி ஆகிடும். அந்த கஸ்டர்ட் பவுடரில் அந்த பச்சை வாசனை எதுவுமே போகாது, டேஸ்ட்டுமே நல்லா இருக்காது. ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் திக்காகி வரட்டும். இப்போ இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிருக்கு. இந்த அளவுக்கு சூப்பராக திக்காக வந்து கிடச்சிருச்சு. இந்த அளவுக்கு ஸ்டேஜில் இருந்தாலே போதும். இப்போ நம்ம ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு கண்ணாடி ட்ரே வந்து எடுத்துருக்கேன். நீங்கள் எதாலுமே எடுத்துக்கலாம். டிஃபன் பாக்ஸ், பிளேட் எதாலுமே வந்து எடுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற அந்த புட்டிங் மிக்ஸை வந்து சேர்த்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா திக்காக வந்துருக்கணும். அப்போ டேஸ்ட் ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். ரொம்ப லிக்யூடியாகவும் இருந்தாலும் புட்டிங் வந்து கரெக்டாக வந்து வராது. இப்போ எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. இப்போ வந்து ஃப்ரிட்ஜில் வந்து வச்சு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு நல்லா வந்து செட் பண்ணி வந்து எடுத்துக்கலாம். ஃப்ரீசரில் வந்து வைக்காதீங்க, ஃப்ரிட்ஜில் மட்டும் வந்து வச்சு எடுத்துப்போம். இப்போ ஃப்ரிட்ஜில் ரெண்டு மணி நேரம் வச்சு எடுத்துட்டோம். நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த மாதிரி ஒரு பிளேட் போட்டு மெதுவாக கவுத்தி வந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சின்னு பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக வந்திருக்கும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சின்னு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வாயில் வச்ச உடனே கரைஞ்சிரும். அவ்வளோ சூப்பராக வந்திருக்கும். கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணுறதுக்கே அவ்வளோ சாட்டிஸ்ஃபைங்காக இருக்கும். அவ்வளோ சூப்பராக வந்திருக்கும். மெதுவாக கட் பண்ணிக்கோங்க. நான் ரொம்ப சாஃப்டாக வந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்ச சைஸில் பிடிச்ச ஷேப்பில் எதுனாலுமே கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு எல்லாத்தையுமே கட் பண்ணியாச்சு. இப்போ எடுத்துடலாம். இப்போ இன்னொரு பிளேட்டில் கொஞ்சமாக வந்து பால் மாவு வந்து சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம ஜெல்லியை பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சின்னு பாருங்கள். வாயில் போட்டோடனே அப்படியே கரைஞ்சிடும். இப்போ இதில் வந்து இந்த பால் மாவில் வந்து சேர்த்துட்டு நல்லா டிப் பண்ணிவிடுவோம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா டிப் பண்ணிவிடுவோம். அவ்வளோ சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. இதே போல் எல்லாத்தையுமே வந்து நம்ம டிப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ரெடி பண்ணிட்டோம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாயில் போட்ட உடனே அப்படியே மெல்ட் ஆகிடும். அவ்வளோ சூப்பராக வந்திருக்கும். குழந்தைங்களாம் செஞ்சு கொடுத்து பார்த்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் இந்த மாதிரி மில்க் புட்டிங் ரெசிபிஸ் நிறைய போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.